Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், ஜோபர்க் சூப்பர் கிங் ஜெயிச்சிட்டாங்களா டர்பன் சூப்பர் ஜெயின்ட்டா. நல்ல வேலை ஓனர் அங்கேருந்து யாருக்கு டோஸ் விட்டாரா தெரில எனக்கு, பவுண்டரி லைனில். SA20 league நடக்குது. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் ரெண்டு விளையாட்டு ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க. சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அவங்களும் ரெண்டு விளையாட்டு ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க. ஃபேப் டுப்ளசி தான் சரியான மூவ். எடுத்தோடனே ஸ்பின்னும் கொண்டு வந்துட்டார் அந்த சுப்ராயன். அவர் தான் மேன் ஆஃப் the match வரணும். எப்போவுமே சொல்கிறது தான், spinner is very very crucial. நேற்று எஸ்ஆர்ஹெச் பற்றி வீடியோ போட்ட ஐபிஎலுக்கு, அதுலேயே சொன்னேன் ஸ்பின்னர் வீக்காக இருக்காங்கன்னு. இப்போ டாப் த்ரீ பேர் தான் அவுட் பண்ணாப்புல சுப்ராயன். டர்பன் 86 ஆல் அவுட் 17 ஓவரில். ஜேஎஸ்கே ஜோபருக்கு 12 ஓவர் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டாங்க நான் வரட்டான்ட்டுன்னு. Conway, Jos Buttler, Kane Williamson, இதோடையாங்க பெரிய பேர் வேணும். இந்த மூணு பேரையும் அந்த ஸ்பின்னர் அவுட் பண்ணாப்புல. கான்வே ஸ்லாக் ஸ்வீப் பண்ண போனார், டாப் எட்ஜ் ஆச்சு. அண்ட் ஒரே ஒரு ஃபீல்டர் தான் இருந்தார் டீப் மிட் விக்கெட்டில். ஃபர்ஸ்ட் ஓவரில் கேட்ச் பிடிச்சிட்டார் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன் அவரு ஸ்வீப் பண்ண போனாரா, தில் ஸ்கூப் மாதிரி பண்ண போனார். வெரி ரேர்லி இந்த மாதிரி ஷாட்லாம் நான் அவர் அடிச்சு பார்த்தது அவர் கேரியரில். அது டாப் அடிச்சாகி ஷார்ட் ஃபைன் லெக்கில் ஒரே ஒரு ஆள் தான் நிற்கிறார் அங்கே ஷார்ட். அவர் தலைமையில் கொஞ்சமோ லெஃப்ட் ரைட்டில் ஒரு ரெண்டு அடி போயிருந்தால் ஃபோர் போயிருக்கும். அங்கே catch, very good catch also. அது சூப்பராக இருந்த போலிங். ஸோ கான்வே 4 ரன்னு, கேன் வில்லியம்சன் 2 ரன்னு, ஜோஸ் பட்லர் தான் சுத்தம் வைல்டு ஸ்விங்கு. வைல்டு ஸ்விங் பண்ணார் பேட்டை, டாப் ஏஜ் ஆகிடுச்சு, விக்கெட் கீப்பர் கேட்ச் பிடிச்சிட்டாரு. நேற்று ஒரு நேயர் தான் போட்டிருந்தார், சார் நீங்கள் சொன்னது கரெக்டு சார், நேற்று டொனவன் ஃபெரேரா விக்கெட் கீப்பிங் பண்ணார் சார், இவர் தான் கீப்பிங் பண்ணார் நேற்று டொனவன். சொல்கிறோம் இல்லையா, இவர் பயங்கர utility player, Glenn Phillips New Zealand player மாதிரி ஒரு பவுலிங்கு, ஏபி டிவிலியர்ஸ் மாதிரி வச்சுங்க, பவுலிங்கு பேட்டிங்கு கீப்பிங்கு ஃபீல்டிங்கு எல்லாம் பண்ணுவார் அவரா. அதுக்கப்புறம் கீப்பிங் க்ளவுஸை கட்டி வச்சுட்டு போலிங் வேறு வந்து போட்டு அதுலேயே ஒருத்தர் அவர் அவுட் பண்ணுறார் அவர். எனிவே ஜோஸ் பட்லர் போனோடனே பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க அவங்க. பவர் பிளேயில் அவங்க score 23 for 3 and so top த்ரீயை சுப்ராயன் தான் அவுட் பண்ணார். Heinrich Klaasen bowled by Donovan ஃபோஸ்டர்ன்ற ஒரு கேட்ச் பிடிச்சாரு. Remove his gloves and bowled சொன்ன இல்லையா, டொனவன் தான் இவர். கிளாசன் அவுட் பண்ணதே அவர் தான். 3 ரன் தான் எடுத்தார் கிளாசன். மார்க்கரம் ஹையஸ்ட் 22. மார்க்கரமாக ஃபேப் டுப்ளசி இந்த வயசில் என்ன கேட்ச் பிடிக்கிறாருங்க Faf du Plessis. And bowled by Mulder extra கவரில் பிரில்லியன்ட் கேட்ச், அது ப்ளே ஹைலைட் போட்டு பாருங்கள். அப்புறம் போஷ் அப்படின்னு ஒரு பிளேயர் இருக்கார் அவங்களுக்கு, கார்வின் போஷ் இல்லை இவர் வேறு, அதையும் ஃபேப் டுப்ளசி தான் கேட்ச் பிடிச்சி அகில் ஹுசேன் சிஎஸ்கே போலரில் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் புதுசாக வந்திருக்காரு அவர். லீடிங் எட்ஜ் ஆச்சு, 6 ரனில் அவர் அவுட் ஆயினார். ஃபிஃப்த் விக்கெட் மட்டும் தான் அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் 30 ரன்னு. மார்க்கரமும் எவன் ஜோன்ஸ் அவர் ஒரு 15 அடிச்சார். எவன் ஜோன்ஸ் 55 ஃபார் 4லேருந்து 86 all out, fell very quickly 31 ரனில். Subrayen 3 for 16. Richard Gleeson 2 over போட்டு 2 ரன் கொடுத்து 3 பேர் அவுட் பண்ணிட்டார் ரிச்சர்ட் கிளீசன். நான் கூட சொன்னேன் 38 வயசு ஆயிடுச்சு இவருக்கு, who is Gleeson போடணும். அப்போது fast bowler line and length அக்யூரேட்டாக இருந்தால் அவரே மார்க்கரம் அடிச்சது தான் 22, அதுதான் ஹையஸ்ட். மொத்தமாக 86. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸும் பேட் ஸ்டார்ட் தான். ஏன்னா எடுத்தோடனே இவங்களும் 26 ஃபார் 3 ஆயிட்டாங்க. அவங்க டர்பன் பவர் பிளேயில் 23 ஃபார் 3, ஜோபருக்கு 26 ஃபார் 3.
பட் 86 தான் சேஸ் பண்ணுறதுனால தப்பிச்சாங்க அவங்க. இதே ஸ்கோர் 140 145 வரைக்கும் போகிறதா கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. சொல்ல நீங்கள் இன்னும் 8 ஓவர் இருக்கே சார்னு. ஏன்னா 84 ஒருத்தர் நின்னா போதும். ஸோ அதனால் 12 ஓவரில் அடித்து ரன் ரேட்டை ஏற்றணுன்ட்டு டமால் டிமில் அடிக்க போனாங்க. ஃபோர்த் விக்கெட் 51 பார்ட்னர்ஷிப் முடிஞ்சிச்சு. ரொசாவோ அண்ட் சுபம் ராஞ்சனே சீல் the match அப்படி தான் சொல்லணும். பிரில்லியன்ட் கேச்சஸ் பிடிச்சார். கிளீசன் பிடிச்சதாகட்டும் ஷார்ட் ஃபைன் லேக்கில், ஃபாஃப் டீப் எக்ஸ்ட்ரா கவரில் பிடிச்சதாகட்டும் சூப்பர். ரொசாவோட இப்போ ஹையஸ்ட் ஸ்கோர் இங்கே பார்த்தீங்கன்னா சேஸில் ஃபாஃப் அவுட் ஆகிட்டார். எடுத்தோடனே ஹாமர் போல் பை போஷ் 3 ரன் தான் எடுத்தார். பவுன்ஸ் ஆகி ரைஸ் ஆச்சு. டக்குன்னு ரைட்டாக அவர் க்ளவுஸை டச் பண்ணிட்டு போச்சு. அவுட் ஆகிட்டார் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில். அப்புறம் மேத்யூ டிவிலியர்ஸ், அவர் அப்படி ஒருத்தர் இருக்கார், ஏபி டிவிலியர் வேறு டிவிலியர். அவர் ஃபன்னி ஷாட்டுன்னு தான் சொல்லுவேன். அது தில் ஸ்கூப் பண்ண போகிறேன்ட்டு போட்டு போட்டிருக்கேன் பாருங்க. என்னவோ பண்ணார். சிக்ஸ்த்து ஸ்டம்பில் போய் ஹுக் பண்ண பாறாரு அவர். And caught Klaasen wicket keeper catch பிடிச்சார். டேவிட் வீஸ் ரொம்ப நாள் ஒரு வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் இந்த டேவிட் வீஸ். ரொம்ப நாளாக ஃப்ரான்ச்சைசி விளையாடிட்டு இருக்காரு. அப்புறம் ஹையஸ்ட் ஸ்கோர் ரசாவு தான். 32 பால்ஸில் 43, 5 4 1 6. ட்ராப்ட் கேன் வில்லியம்சன் ட்ராப் பண்ணார் அவர் கேட்சை கல்லியில். டஃப் கேட்ச் தான், பட் கேன் வில்லியம்சன் ஸ்டாண்டர்டுக்கு அது ஈஸி. மோல்டர் புல் பண்ணார் டீப் மிட் விக்கெட்டில் மாப்பாகா. ஆமாம், அவர் ஒரு கேட்ச் பிடிச்சார். ஹார்மர் பாலில் ஒரு ரன்னு. பட் அகைன் அவங்களுக்கு டர்பனுக்கு டேவிட் வீஸ், சைமன், ஹாமர், நூர் அகமது, ஆமாம் ஆப்போனண்ட்டில் விளையாடுறாரு. ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. மொத்தத்தில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. டாப் 2ல் இருக்கிறது ஜோபர்க்கும் சன்ரைஸ் ஈஸ்ட். இப்போ தான் ரெண்டு ரெண்டு மேட்ச் நடந்திருக்கு. மும்பை என்னாச்சு கேட்பீங்க. எம்ஐ 2 விளையாடி ஒன்று கூட ஜெயிக்கல. ஆனால் ஒன்று மழை பெஞ்செல்லாம் டை ஆகிடுச்சு. அதுக்கெல்லாம் அப்புறம் வரும். இதுதான் நான் பார்த்த வரைக்கும். ஃபாஃப் டுப்ளஸியோட இந்த 42 வயசுலேயும் பேட்டிங்கில் முன்ன பின்ன இருந்தாலும் அவர் கேப்டன்சி ஆகட்டும், ஃபீல்ட் சேஞ்ச் பண்ணுறதாகட்டும், அவர் ஃபீல்டில் அவர் கேச்சஸ் பிடிக்கிறதாகட்டும், இன்னும் captain leading from the front, கேப்டனே இந்த வயசில் எகிரி குச்சி பிடிக்கிறாரு, நம்மளும் பிடிக்கக்கூடாதான்னு எல்லாமே பிரமாதமான ஃபீல்டிங் பண்ணாங்க. பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட். இந்த சூப்பர் அண்ட் ஆஃப் ஸ்பின்னர் அவருக்கு தான் கொடுத்தாங்க மேன் ஆஃப் the match. இந்த வச்சுக்கோ மேன் ஆஃப் the மேட்ச்ன்ட்டுன்னு. And Jos Buttler shot I didn't expect, very very careless shot அது. எனிவே அப்டேட் பண்ணும் கருத்து சொல்லுங்கள். பொறுமை பார்த்து like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.